மழலையர் பள்ளியில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பெற்றோர்களுக்கு மனித உரிமைகள் மற்றும் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு கூட்டம். டிசம்பர் 10 சர்வதேச மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு மனித உரிமைகள் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் சர்வதேச மனிதர்கள் மனித உரிமை தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி ஜான்சன் மழலையர் பள்ளியில் பெற்றோர்களுக்கு மனித உரிமைகள் குறித்தும் மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டால் அதற்கான தீர்வு காண நீதிமன்றங்களை எவ்வாறு நாடி தங்களுக்கு தீர்வை பெறுவது எப்படி என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை குறித்தும் அதிலிருந்து தங்கள் குழந்தைகளை எவ்வாறு பெற்றோர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பாலியல் தொடர்பான வன்முறைகள் குறித்த புகார்களை எவ்வாறு அளிப்பது என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய ஜனநாயக சிறுபான்மை மக்கள் உரிமை இயக்க தலைவர் ஜெயராஜ், துணைத் தலைவர் மோசஸ், செயலாளர் சுவாமி ஜான், மாவட்ட செயலாளர் ஜான்சன் ஆகியோர் கலந்து கொண்டு மனித உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் செல்வமேரி மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
மனித உரிமை தினம் பாதுகாப்பு. அந்த மனித உரிமை தினமான இன்று நம் பெற்றோர்களுக்கு மனித உரிமை பாதுகாப்பு எப்படி எப்படி நம்ம அணுகணும், அந்த இயக்கத்தின் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கருத்தரங்கு நம்ம பள்ளியில் இன்னைக்கு நடைபெற்றது. ஸோ பெற்றோர்கள் அனைவரும் என்னென்ன பாதுகாப்பு எப்படியெல்லாம் இந்த இயக்கம் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த நிறுவன தலைவர் வந்து ரெவரண்ட் எஸ் ஜெயராஜ் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்தாங்க. ஸோ அது எல்லா உரிமை தினமான இன்று பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனித உரிமை ஆணையத்தை பற்றியும் அதனோட இயக்கத்தை பற்றியும், இப்போ பாலியல் வன்முறை அதை மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் எந்த மாதிரி அணுகுமுறை இந்த மாதிரி தெரியாத பெற்றோர்களுக்கு வந்து இந்த இயக்கம் மூலமாக என்னென்ன செயல்பாடு செய்யணும், அது மாதிரி அந்த புகார் கொடுக்கும்போது அவங்களோட பேரும் அவங்களுக்கு தெரியாது, அது மறைக்கப்படும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த இயக்கம் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த விழிப்புணர்வு மூலமாக பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.